ஹாய் வீவர்ஸ், மீஷோவில் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தப்பா பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்குறீங்களா? எல்லார் வீட்லேயும் டூ வீலர் இருக்குல்ல, அந்த டூ வீலருக்கு சீட்டு கவர் தான்ப்பா பார்க்குறோம். சீட்டு கவரில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா இருக்குப்பா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வண்டி கலருக்கு தகுந்த மாதிரியே சீட்டு கவர் வந்துருச்சுப்பா. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு கவர் போடணும்னாலே கடையில் கொண்டு போய் தான் கொடுக்கணும். அவங்க அரை மணி நேரம் இல்லை ஒரு நாள் கூட எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வாங்கிட்டு வர முடியும்.
பாருங்கள், ரொம்ப கிழிஞ்சு
இருக்குங்க. அதுக்காக தான் சீட்டு கவர் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா ரெடிமேடாகவே இருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரி கவர் இருக்குன்னதே எனக்கு தெரியாது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. அதில் பாருங்கள், ரெண்டு நாடா மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை இழுத்து கட்டணும். நான் லூஸாக கட்டிட்டேன். அதனால தான் அதை பாருங்கள் ஃபுல்லாக இழுத்து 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 டைட் பண்ணி நல்லா கட்டுறேன். ஆக்டிவாவில் பார்த்தீங்கன்னா கருப்பு, ப்ளூ இந்த ரெண்டு கலர் தாங்க இருந்தது நான் பார்க்கும்போது. அதனால் நான் ப்ளூ கலர் இது பண்ணேன். ஆனால் ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா விதவிதமான கலர்ஸ் இருக்குங்க.
நம்ம.
வண்டிக்கு செட் ஆகாது இது, நம்ம ரிட்டன் தான் அனுப்ப போகிறோம்னு நினச்சேன் நான். ஆனால் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபிட்டிங்காகவும் இருக்குது பாருங்கள். இந்த வண்டி கவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. உங்களுக்கும் பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.